தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொண்ணு போய் இந்தியாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு டைட்டில் வாங்குறாங்க அப்படிங்கிற போது எனக்கு ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் என்னுடைய ஸ்ட்ரகிள்ஸை என் கூடயே இருந்து பார்த்துருக்காங்க.
<laughs>
நான் ரொம்ப வந்து நர்வஸ் ஆவேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜுங்கிறதுனால. ஆனால் இவங்க வந்துட்டு அதுலேயுமே கூட இவங்களுடைய பெஸ்ட்டு கொடுத்து ஃபஸ்ட்டு மேடையிலேயே இவங்க டைட்டில் வாங்கினாங்க. அந்த எஃபோர்ட்டை பார்த்து நான் ஒவ்வொன்றா இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்.
ஸோ நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம தானே வந்துட்டு கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். ஸோ இப்போ வந்துட்டு நான் நேஷ்னல் டைரக்டராக நான் இருக்கேன் அப்படின்றதுக்கு காரணமும் வந்துட்டு இவங்களா கூட இருக்கலாம்.
ஸோ ஏன்னா நாங்கள் இன்டர்நேஷ்னல் பேஜெண்ட் போகிறோம், எங்களுக்கு எந்த விதமான ஸ்பான்சர்ஸுமே கிடைக்கல, யாரும் உதவி பண்ணலை. அது அரசாங்கமும் சரி, இந்த டைமில் நான் சொல்லிக்கிறேன், அதை அரசாங்கமும் சரி தனியார் துறையும் சரி, யாருமே எங்களுக்கு உதவி பண்ணல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு முழிச்சிட்டு இருக்கும்போது தான் ஆண்டோ லூபஸ் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்த ஒரு டிசைனர், இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட அவர் தான் எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தாரு. சின்ன வயசுலேருந்தே நம்மளும் போகணும், நம்மளும் நம்ம இந்தியாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் சின்ன வயசுல இருந்த கனவு. ஃபேமிலி சப்போர்ட் பண்ணலைன்னு சொல்லலை, நான் ஃபேமிலியை எதிர்பார்க்கல. ஏன்னா நான் என்னுடைய காலில் என்னுடைய சொந்த முயற்சியில் போகணும் அப்படின்னு நினச்சதுனால.
அதுக்கப்புறம் தான் என்னோட இது வந்துட்டு மிஸ் சவுத் இந்தியா, அதுக்கப்புறம் மிஸ் டிரான்ஸ்கோயின் இந்தியா, அதுக்கப்புறம் மிஸ் யூனிவர்ஸ் டிரான்ஸ், இப்போது இன்டர்நேஷ்னல் பேஜெண்டோட டைரக்டராக இருக்கேன். அப்போ நான் வந்துட்டு என்ன கான்ஷியஸாக இருந்தேன்னா, நான் வந்துட்டு மார்க் அதிகமாக போடக்கூடாதுன்ற ஒரு கான்ஷியஸில் இருந்தேன். ஏன்னா என்னோட மார்க்கும் அங்கே ரெஃபரன்ஸில் இருக்கும். அது வந்து பெரிய வருத்தம் தான். ஏன்னா இப்போது நீங்கள் நார்மலாக ஒரு பேஜெண்ட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு மேல் ஃபீமேல் இருந்தால் கேண்டிடேட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்பான்சர் கிடச்சிருக்கும்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னா ரியானா சூர்யா அவர்களும் கம்போடியால இன்டர்நேஷனல் பேஜெண்ட் ஈவெண்ட்ல ஃபர்ஸ்ட் டிரான்ஸ் உமனா செகண்ட் ரன்னர் அப்பா வந்த மிஸ் Joshka Jasmine கிட்ட தான் நம்ம பேச போறோம். வாங்க அவங்க கிட்ட பேசலாம். ஹாய் மேம், welcome.
வணக்கம் Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம்.
ஓகே மேம், நீங்க கம்போடியா வரைக்கும் போயிட்டு ஒரு அவார்ட் வின் பண்ணிட்டு வந்திருக்கிறது உங்களை விட எங்க எல்லாத்துக்கும் ஒரு பெருமையா இருக்கு. ஆக்சுவலா மாடலிங்கை ஒரு பேஷனா இப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
சின்ன வயசுலேருந்தே இந்த ஆசைகள் எனக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அதை கொண்டு வரக்கூடிய கரெக்டான டைமாக எனக்கு அமைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா two thousand twenty one corona காலகட்டம் முடிஞ்ச கையோட. ஸோ நிறைய பேஜன்ட்ஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். எங்களுக்கான Miss Koovagam, Miss Trichy, Miss Koothandavar, so இந்த மாதிரி நிறைய பேஜன்ட்ஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். மிஸ் கொத்தட்டை. ஸோ இதெல்லாம் விளைவாக தான் நான் இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் பேஜெண்ட்டுக்கு வந்து தகுதியாக ஆகி நான் அங்கே போய் இந்த டைட்டில் வின் பண்ணிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு முக்கியத்துவமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ நீங்க வின் பண்ண போறீங்கங்கிற அந்த மூமெண்ட்டை நீங்க நினைச்சப்போ உங்களுக்கு அது எவ்வளோ ஹாப்பியா இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மொத்தம் கிட்டத்தட்ட நிறைய நாடுகள்லேருந்து வந்திருந்தாங்க. பிலிப்பைன்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க, தாய்லாந்துலேருந்து வந்திருந்தாங்க, மலேசியாலேருந்து வந்திருந்தாங்க. கப்போ இது கிட்டத்தட்ட அப்படியே ஒரு முப்பது கண்ட்ரீஸ் கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ அந்த முப்பது கண்ட்ரீஸ்லேருந்து நான் வந்துட்டு டாப் த்ரீல வந்தது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து நிறைய டிரான்ஸ் உமன்ஸ் வந்து நிறைய கண்ட்ரீஸில் போயிட்டு இன்டர்நேஷ்னல் பேஜன்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் டைட்டில் வின் பண்ணதில்லை. ஸோ நான் ஃபஸ்ட் டைமாக அந்த டாப் த்ரீல வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
ஏன்னா இந்தியாவுக்கான ஒரு பெருமைக்கான ஒரு விதமாக இருந்தாலும் இந்தியாவுக்கு நான் பெருமை சேர்க்குறேன், ப்ளஸ் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொண்ணு போய் இந்தியாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு டைட்டில் வாங்குறாங்க அப்படிங்கிற போது எனக்கு எனக்கே உரித்தான ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு.
ஆமா, ஒரு உமனா போறதே அவ்வளோ ஈஸி.
ம்.
பட் ஒரு டிரான்ஸ் உமனா அங்க போயிட்டு நீங்க ஜெயிக்கணுங்கிறது
யா.
ரொம்ப டிஃபிகல்ட்.
அவ்வளோ. ஆ ஓகே. யாரு அதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்தா? யாரு துணையா நின்னா அவங்க கூட?
ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா, இவ்வளோ நான் இப்போ இந்த மேடையில் இப்போ உங்களுக்கு முன்னாடி உட்காந்து இந்த இடத்துல நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய இந்தியாவோட national director Miss Rihanna Suri ma'am.
<laughs>
ஏன்னா இவங்க தான் எனக்கு, இவங்க வந்துட்டு இந்த மேடைக்காக மட்டும் எனக்கு கூட நின்று சப்போர்ட் பண்ணி கூடவே இருந்துடலை. மிஸ் குவாகத்தில் ஆரம்பித்து மிஸ் திருச்சி, மிஸ் கூத்தாண்டவர், ஸோ இத்தனை இல்லை இப்போ நான் என்னுடைய ஆரம்பமும் இவங்களாக தான் இருந்திருக்காங்க. என்னுடைய டைட்டில் வின் பண்ணி நான் என்னுடைய முடிவும் கூட இவங்களாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஸோ என்னுடைய ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் என்னுடைய ஸ்ட்ரகிள்ஸை என் கூடயே இருந்து பார்த்துருக்காங்க.
<laughs>
ஸோ என்னுடைய வெற்றிக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டதாக கூட இவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
ஆமா, ஒரு டிரான்ஸ் உமனுக்கு ஒரு டிரான்ஸ் உமன் தானே எல்லாமே, அம்மா அப்பா
ஆமாம்.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
எல்லாமே. ஸோ நீங்க இந்த மாடலிங் இதில் போனப்போ இந்த இதெல்லாம் அட்டன் பண்ணணும்னு நிறைய யோசிச்சிருப்பீங்க.
<coughs>
ம்.
ஸோ அந்த டைம்ல வந்துட்டு அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ம்.
பட் அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும் நீங்க ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறப்போவும்?
எஸ். எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்துட்டு உண்மையை சொல்லணும்னா எனக்கு ஈஸியாகவும் அதை ஈஸியாக கடந்து போகக்கூடிய ஒரு பக்குவத்தையும் ஏற்படுத்தினது மிஸ் ரியானா மேம் தான். ஏன் அப்படின்னா நான் ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு ஸ்டேஜும் ஏறும்போது எனக்கு முன்னாடி அவங்க ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு மிஸ் குவாகம் அப்படின்னு சொல்லி ஒரு
<laughs>
ஓகே.
ஈவெண்ட், எங்களுக்கான ஈவெண்ட் விழுப்புரத்தில் நடக்கும், எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதில் நாங்கள் ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணோம்.
ஓகே.
அப்போது எனக்கு ஒவ்வொரு விஷயமும் நான் அதான் ஃபஸ்ட்டு மேடை, எனக்கு ஃபஸ்ட்டு மேடை.
எனக்கும் அதுதான் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி.
ஸோ அவங்களுக்கு இவ என்னை விட இவங்களுக்கு எல் என்ன என்னை வந்துட்டு ஈஸியாக வழி நடத்துறதுக்கு இவங்களுடைய டீச்சிங் எனக்கு எப்படி, அதாவது இவங்களுடைய அந்த ஆசிரியத்துவம், அந்த குரு ஸ்தானம் எப்படி எனக்கு உதவியாக இருந்துச்சு அப்படின்னா, இவங்க வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறின மேடையும் குவாகம் தான்.
<laughs>
அதுலேயே இவங்க ஃபஸ்ட் ரன்னர் அப் வந்துட்டாங்க. ஸோ நான் அதில் டாப் செவன் வந்திருந்தேன், இவங்க ஃபஸ்ட் ரன்னர் அப் வந்திருந்தாங்க.
ம்.
நான் ரொம்ப வந்து நர்வஸ் ஆவேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜுங்கிறதுனால. ஆனால் இவங்க வந்துட்டு அதுலேயுமே கூட இவங்களுடைய பெஸ்ட்டு கொடுத்து ஃபஸ்ட்டு மேடையிலேயே இவங்க டைட்டில் வாங்கினாங்க. ஸோ நான் அப்போ பார்க்கும்போது முதல் முதல்ல ஒரு ஸ்டேஜு. அந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட் எடுத்த உடனே ஃபஸ்ட் ரன்னர். ஸோ இவங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது இவங்களுடைய ஆர்வத்தை பார்த்து, இவங்களுடைய அந்த எஃபோர்ட்டை பார்த்து நான் ஒவ்வொன்றா இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, இவங்ககிட்ட இருந்து நம்ம என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி கற்றுக்கிட்டது தான் நான் அடுத்தடுத்த டைட்டில்ஸ் வின் பண்ணது. மிஸ் திருச்சி ஆகட்டும், மிஸ் கூத்தாண்டவர் ஆகட்டும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இவங்களெல்லாம் இவங்களை பார்த்து பார்த்து ஓகே நம்ம இந்தந்த டைமில் நம்ம இப்படி இப்படி பண்ணணும், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரவுண்ட்னா நம்ம இப்படி பண்ணணும், ஸோ வாக் இப்படி இருக்கணும். ஸோ இதெல்லாம் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணது இவங்க தான். ஸோ
அப்படி சொல்ல முடியாது. இவங்களுக்கு அந்த லேர்னிங் ப்ராசஸ் இருந்ததுனால தானே, அந்த ஆர்வம் இருந்தது தானே பண்ணாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்துட்டு அதுதான். பட் நான் வந்துட்டு பேசிக்கலி கொரியோகிராஃபர்ன்றதுனால நிறைய டான்ஸ் ஷோஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டேஜ் ஃபியர்ன்றது எனக்கு அப்போலேருந்தே கிடையாது. ரெண்டாவது நான் நிறைய டீம் லீட் பண்ணியிருக்கேன் டான்ஸில். நிறைய inter culture competition, school competition ஜட்ஜாக இருந்திருக்கேன். சில காலேஜஸ்க்கெலாம் நேக்குக்கெல்லாம் நான் என் அதுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன் கல்ச்சுரல்ஸ் ரீதியாக.
ஓ.
ஸோ அதனால வந்துட்டு எனக்கு மாடலிங் வந்துட்டு எனக்கு பெருசாக எனக்கு பெரிய இம்பேக்டாக இல்லை.
ம்.
அதுக்கு முன்னாடி நான் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நிறைய பண்ணிட்டேன்.
ம், ம்.
ஸோ அதனால் ஸ்டேஜ் ஃபியர் இல்லை. ஆனால் பட் அந்த ஒரு எந்தோன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்துட்டு நாங்கள் இவங்க எல்லாருமே ஒரே ஸ்டேஜில் இருந்தோம்.
ம்.
இவங்க வந்து டாப் ஃபைவ்ல இருந்தாங்க.
ஓகே.
ஸோ இவங்க வந்து சில சில சின்ன சின்ன மைனரில் தான் இவங்க வந்துட்டு அடுத்த கட்டத்தில் கீழே போனாங்களே தவிர ஈக்குவலாக தான் இவங்களும் பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ நான் வந்து கியூஏல கொஞ்சம் கியூஏல கொஞ்சம் நல்லா பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம பேசுறீங்க. ஓகே. எப்படி அவங்கள சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு உங்களுக்கு?
சரி, நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம தானே வந்துட்டு கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். ஸோ இப்போ வந்துட்டு நான் நேஷ்னல் டைரக்டராக நான் இருக்கேன் அப்படின்றதுக்கு காரணமும் வந்துட்டு இவங்களா கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாமே என் கூட இருக்கிறாங்க இல்லையா? எல்லா பேஜன்ஸ்லேயும் நாங்கள் ஒன்றா போய் பயணிச்சிருக்கோம். வின் ஆர் லூஸ் நாங்கள் வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்து ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு ரைட் கேண்டிடேட்டுன்றது நமக்கு முக்கியம். நம்ம கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுறப்போ ரைட் கேண்டிடேட் வேணும் அப்படின்றப்போ இவங்களை வந்து as a friend, as a child அப்படின்ற ஒரு பார்ஷியாலிட்டி இல்லாமல் ஒரு கேண்டிடேட்டை தான் நாங்கள் பார்த்து செலக்ட் பண்ணோம். ஸோ இவங்களுக்கு என்ன கேப்பபிள் இருக்குது, இவங்களால என்ன பொட்டென்ஷியல் போட முடியும், அஸ் அ குயினை தாண்டி இவங்களுடைய ப்ரொஃபஷனல் இவங்க எப்படி ஸ்டேபிளாக இருக்காங்க, ஸோ இதெல்லாம் வச்சு தான் இவங்களை நாங்கள் செலக்ட் பண்ணோம். அப்படி தான் இவங்க அதுக்குள்ளே வந்தாங்க. Not only என்னோட ஃபேவரிசம் கிடையாது இதில்.
டேலண்ட்டும் தான்.
கண்டிப்பாக, அப்சல்யூட்லி.
இது வந்து ஜஸ்ட் ஒரு டைட்டில் வின் பண்றது இல்லை. ஆஸ் அ டிரான்ஸ் உமனாக நீங்கள் எங்கள் இந்தியாவையே பெருமைப்படுத்தியிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கப்போ நீங்கள் வந்து ஒரு சில பார்ஷியாலிட்டி அங்கே இருந்திருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வராமல் போய் போய்க்கலாம். ஆனால் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணீங்க? எவ்வளோ கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு எப்படி வந்தது? அந்த கான்ஃபிடென்ஸ் யாருனால? ஃபேமிலினாலயா, இல்லை சொசைட்டினாலயா, இல்லை நீங்கள் பார்த்த விஷயங்கள்னாலயா? அந்த கான்ஃபிடென்ஸ்க்கு எங்களுக்கும் கற்றுக் கொடுங்க.
ஓகே. ஃபர்ஸ்ட் நான் இதில் உண்மையிலேயே சொல்லணும்னா இதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஐடியாவே எனக்கு இல்லை. ஏன்னா ஃபினான்சியலி எனக்கு ரொம்ப ஆக்சுவலி நான் இப்போ நாங்கள் திருநர் சமூகம்ங்கிறது வந்துட்டு என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போது ஒரு பொண்ணாகட்டும் ஒரு பையனாகட்டும் அவங்க ஃபேமிலின்னு சொல்லி ஒரு சப்போர்ட் இருக்கும். ஸோ அவங்க ஃபேமிலி வந்துட்டு என்ன ஒரு மெயினாக ஒரு அவங்க ஒரு முன்கட்டமாக ஒரு முடிவு எடுத்தாலும் கூட அவங்களுக்கு பக்கபலமாக அவங்க ஃபேமிலி இருக்கும். எங்களுக்கு எந்த எந்த விதமான பக்கபலமும் எங்களுக்கு கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது நாங்கள் தான் எங்களுடைய தேவைகளை பார்த்துக்கணும். ஸோ அப்படிங்கும்போது என்னுடைய முக்கியமானது மணி தான். ஸோ அந்த மணி ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா நாங்கள் இன்டர்நேஷ்னல் பேஜெண்ட் போகிறோம், எங்களுக்கு எந்த விதமான ஸ்பான்சர்ஸுமே கிடைக்கல, யாரும் உதவி பண்ணலை. அது அரசாங்கமும் சரி, இந்த டைமில் நான் சொல்லிக்கிறேன், அது அரசாங்கமும் சரி தனியார் துறையும் சரி, யாருமே எங்களுக்கு உதவி பண்ணலை. ஸோ நாங்களே எங்களுடைய சொந்த காசை கொண்டு போய் நாங்களே எங்களுக்கு தேவையான செலவுகளை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிற சுச்சுவேஷன் இருந்ததுனால என்னால் அவ்வளோ தூரம் போக முடியுமா? ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன் இன்டர்நேஷ்னல் லெவலில், அதர் கண்ட்ரியும் போகிறது தான் ஃபஸ்ட் டைம். ஸோ அப்படிங்கும்போது அதுக்கான செலவினம் நம்ம எப்படி பார்க்க போகிறோம், அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் நான் போனேன். ஸோ அதுதான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்துச்சு, மணி தான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. அதை தாண்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு. நம்ம இப்போ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ் வருவாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அதுக்காகவே ஒவ்வொரு அந்த ட்ரெஸ்ஸுக்காக நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா.
ம். டிசைனர்ஸ் இருப்பாங்க.
ஆ ஸோ அவ்வளோ அவங்க கூடயே மேக்கப் ஆர்டிஸ்ட் வருவாங்க, டிசைனர்ஸ் வருவாங்க, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வந்திருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ அதுக்கும் எனக்கு மணி வேணும், ஸோ டிசைனர்ஸும் எனக்கு தேவை. அப்படிங்கும்போது இந்த டைமில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு முழிச்சிட்டு இருக்கும்போது தான் ஆண்டோ லூபஸ் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்த ஒரு டிசைனர், அவர் எனக்கு கொஞ்சம் எனக்கு அந்த டைமில் உதவி பண்ணார். அவர் தான் எனக்கு இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட அவர் தான் எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சில மனிதர்களால் தான் நான் எனக்கு இது கொஞ்சம் கை கூடுச்சு. ஸோ அதே மாதிரி இன்னொருத்தங்க எனக்கு வந்து நேஷ்னல் காஸ்டியூம்காக எனக்கு ஜுவல்ஸ் கூட ஒரு மேம் தான், எனக்கு திருச்சியை சேர்ந்த ஒரு மேம் தான். அவங்க ட்ரெண்ட்ஸ் ப்ரைடல் மேக்கப்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடியோவில் இருந்தால் எனக்கு அந்த மே என்னுடைய ஜுவல்ஸ் கூட கொடுத்தாங்க என்னுடைய நேஷ்னல் காஸ்டியூம்காக. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பேர் வந்துட்டு சின்ன சின்னதாக உதவி பண்ணது தான் எனக்கு நான் இந்த நிலமையில நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் இந்த தருணத்தில் நினச்சிக்கிறேன்.
ஓகே. நீங்க மாடலிங் பண்றதுக்கான ரீசன் என்ன?
மாடலிங் பண்ணுறதுக்கான ரீசன் அப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்தே மாடலிங், அதாவது ஃபேஷன் ஷோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பேன். மிஸ் வேர்ல்டு ஆகட்டும், மிஸ் யூனிவர்ஸ் ஆகட்டும்.
ஓகே.
ஸோ இது சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருந்ததுனால எனக்கு சின்ன வயசுலேருந்தே நம்மளும் போகணும், நம்மளும் நம்ம இந்தியாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் சின்ன வயசுல இருந்த கனவு. ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா கனவு காணுங்க, அது ஒரு நாள் நிஜமாகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் எனக்கு இப்போ நிஜமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
சின்ன வயசுலேருந்தே நான் பார்ப்பேன், ஒவ்வொரு வருஷமும் யார் வந் நம்ம நம்ம இந்தியா எப்படி போய் அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, நம்ம எவ்வளோ எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்காங்க, எதில் ஃபில்டர் ஆயிருக்காங்க, எவ்வளோ கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எப்படி பண்ணியிருக்காங்க, டைட்டில் அடிச்சாங்களா இல்லையா, ஸோ டைட்டில் அடிச்சிருக்காங்கன்னா அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இயரும் பார்ப்பேன்.
ம். ம்.
அதோட விளைவு, அதோட தாக்கம் தான் என்னை இந்த வருஷம் வந்துட்டு இந்தியாவுக்காக போய் ரெப்ரசன்ட் பண்ண வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு வந்து இவ்ளோ தூரம் போறதுக்கு உங்க ஃபேமிலில இருந்து சப்போர்ட் இருந்ததா?
ஃபேமிலி வந்துட்டு எனக்கு சப்போர்ட் இருக்கு. நான் சப்போர்ட் ஆ ஆதரிச்சாங்களே ஆதரிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் வந்துட்டு இப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் இப்போ வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். ஸோ நான் இந்த டைமில் நான் என்னுடைய கையில் என்னுடைய சொந்த காலில் நிற்கணும் இல்லையா? ஸோ நான் வந்துட்டு இந்த டைமில் போய் ஃபேமிலிகிட்ட போய் நான் வந்து ஃபினான்சியலாக கேட்டுட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது.
ம்.
ஸோ அதனால நான் என்னுடைய முயற்சியில் தான் போனேன்.
ஃபேமிலி சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லல. நான் ஃப ஃபேமிலிய எதிர்பார்க்கல. ஏன்னா நான் என்னுடைய கால்ல என்னுடைய சொந்த முயற்சியில போகணும் அப்படின்னு நெனச்சதுனால, நான் ஃபேமிலிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பையும் நான் கொண்டு போகல.
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எப்படி அவங்க அறிமுகமானாங்க?
ஐயய்யோ! <coughs>
எப்படி இதெல்லாம் நடந்தது?
<laughs> யா, நான் கண்டிப்பா சொல்றேன். ஏன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். எனக்கு இவங்கள என்னதான் நான் மிஸ் குவாகம் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல, மெயின் ஸ்டேஜ்ல இவங்கள வந்து எனக்கு ஃப்ரெண்டா அறிமுகமானாலும், அத தவிர்த்து எனக்கு வந்துட்டு எங்களுடைய திருநர் சமூகத்தில உறவு முறையிலன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எனக்கு சித்தி. <laughs> ஸோ எனக்கு என்ன வந்துட்டு எங்க அம்மாவோட தங்கச்சி இவங்க.
ம்.
அந்த மாரி. திருநங்கைகள் எங்க சமூகத்தில, திருநர் சமூகத்தில அ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரிலே ஒரு ரிலே ரிலேஷன்ஷிப்ல தான் இருப்போம். அது நானாகட்டும், என்னுடைய சிஸ்டர் ஆகட்டும், எங்க மம்மி ஆகட்டும், எங்க மம்மியோட மம்மி ஆகட்டும், அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது அவங்க எனக்கு சித்தியா வேணும். ஸோ அவங்க எனக்கு பொண்ணா வந்துட்டு பார்த்து, அ நாங்க எல்லா ரெண்டு பேரும் ஒரு டைம்ல பேசிக்கிட்டோம்.
ம்.
இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி பா மிஸ் குவாகம் வந்துட்டு இந்த இயர் போயிட்டுருக்கு. நம்ம ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படின்னு. கண்டிப்பா பண்ணலாம், நீ வா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன கூப்பிட்டாங்க. ஏன்னா அதுவரைக்கும் நாங்க எனக்கு அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்கும், அங்க எப்படி நடக்கும்னே எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு. கொரோனா ஆக்சுவலி கொரோனா முடிஞ்ச கையோட நாங்க போய் பார்ட்டிசிபேட் பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருக்கும் இல்லம்மா?
ஆ, ஆ அது இருபது இருபது இருக்கும்.
இருபது இருபது இரு இருபத்தொன்னு அந்த மாதிரி டைம்ல.
இருபது இருக்கும். ஏன்னா நாங்க இதுக்கு பிஃபோர் நாங்க கோயிலுக்கு வருஷம் வருஷம் போவோம். பட் இந்த மிஸ் கூவாகம் இதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பெருசா நாங்க கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம்.
ம். ஓகே.
போயிட்டு சாமி பார்த்துட்டு உடனே வந்துருவோம். பட் ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் தான் நாங்க வந்துட்டு இத பண்ணணும் அப்படின்ற ஒரு இது வந்தது.
ம்.
ஏன்னா அந்த டைம்ல தான் நாங்களும் நெறைய அந்த சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நாங்க சேர்ந்து
ம். இதுவரைக்கும் எங்க ஊர், அதாவது மம்மியோட ஊர் வந்து திருச்சி. நான் தஞ்சாவூர். பக்கத்து பக்கத்து ஊர் தான்.
ம்.
அவங்களுடைய ஊர்லயும், அதாவது திருச்சியிலயும் யாரும் இதுவரைக்கும் மிஸ் கூவாகம் டைட்டில் வாங்குனது கிடையாது.
வாங்கல. இன்ன வரைக்கும் வாங்கல.
இன்ன வரைக்கும் வாங்குனது கிடையாது.
ஆஃப்டர்.
நான் தஞ்சாவூர்ல நான் மிஸ் கூ அ கூத்தாண்டவர் வாங்குனதும் இதுவரைக்கும் யாரும் கிடையாது. நான் தான் தஞ்சாவூரை சேர்ந்த முதல் திருநங்கை. நாங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, அந்த மாரி தான். ஆக்சுவலி மாமி நீங்களும் மிஸ் கூவாகத்துல அ செக ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்.
ஆமா. First runner up.
நான் மிஸ் கூத்தாண்டவர்ல ஃபர்ஸ்ட் ரன்னர் அப். ஸோ எங்க ரெண்டு பேரும்
ஸோ அதுக்கப்புறம் தான் என்னோட இது வந்துட்டு மிஸ் சவுத் இந்தியா, அதுக்கப்புறம் மிஸ் டிரான்ஸ்கோயின் இந்தியா, அதுக்கப்புறம் மிஸ் யூனிவர்ஸ் டிரான்ஸ், இப்போ இன்டர்நேஷ்னல் பேஜெண்டோட டைரக்டரா இருக்கேன். <laughs>
பெரிய ஸ்டோரி
ஆமா. பெரிய ஸ்டோரி.
ஆமா, ஆமா, ஆமா. ஸோ இவங்க சொன்னாங்கல்ல, எனக்கு வந்துட்டு மணி கிடைக்கல அப்படின்னுட்டு.
ஆமா. ம்.
அது வந்து பெரிய வருத்தம் தான். ஏன்னா, இப்போ நீங்க நார்மலா ஒரு பேஜென்ட் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு மேல், ஃபீமேல் இருந்தா கேண்டிடேட்டா இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்பான்சர் கிடைச்சிருக்கும்.
ம்.
ஈவன் அ சென்னையில கூட டிரான்ஸ் விமன்ஸ்க்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைக்குது. லேக்ஸ் கனெக்ட்ஸ்ல கிடைக்குது.
ம். ம்.
அவுட் ஆஃப் சிட்டி, அதாவது மெட்ரோ சா இந்த மெட்ரோ சிட்டி தாண்டிட்டாங்கன்னா, அங்க இருக்க பீப்பிள்ஸ் யாரும் பிலீவ் பண்ண மாட்றாங்க.
ஓகே.
இவங்களால இது கேப்பபிள் பண்ண முடியுமா அப்படின்னுட்டு. பட் என்னுடைய தாட்ஸ் என்னன்னா, ஜோஸ்காவுடைய தாட்ஸ் என்ன, அது எல்லாத்தையுமே பிரேக்கப் பண்ணணும் அப்படின்னுட்டு. ஸோ நிறைய டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்துட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பட் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தா கம்மி தான். அதில் வந்துட்டு ஒன் ஆஃப் the வந்து Joshka Jasmine. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது ஆஸ் அ டேரக்டராக.
ம்.
ரெண்டாவது நானும் ஜூரி பேனலில் ஒரு ஜூரியாக இருந்திருக்கேன்.
ம். ம்.
அப்போ நான் வந்துட்டு என்ன கான்ஷியஸாக இருந்தேன்னா, நான் வந்துட்டு மார்க் அதிகமாக போடக்கூடாதுன்ற ஒரு கான்ஷியஸில் இருந்தேன். ஏன்னா என்னோட மார்க்கும் அங்கே ரெஃபரன்ஸில் இருக்கும்.
ஓகே ஓகே ம்.
நான் வந்துட்டு நம்ம கேண்டிடேட்டுன்ற ஃபேவரிசம் எந்த இடத்துலையும் அவங்க வந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து பாயிண்ட் ஃபைவ் எப்போதுமே நான் கம்மி பண்ணி தான் போட்டேன்.
அதனால ஜெயிச்சாங்கன்னு சொல்லுவாங்க.
அதை பிரேக் பண்ணி இவங்க வின் பண்ணால் தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
இன்னும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரோ ப்ளஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.